பொது மாறுதல் கலந்தாய்வு அறிவித்துவிட்டு நிர்வாக மாறுதல் ஆணைகள் வழங்கி வரும் தொடக்க கல்வித்துறையை கண்டித்து தூத்துக்குடி முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசை தொடக்க கல்வித்துறையே நிர்வாக மாறுதல் ஆணைகளை நிர்வாக மாறுதல் ஆணைகளை தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசை கல்வித்துறையே ஊழலுக்கு துணை போகாதே, முறைகேடுகளுக்கு துணை போகாதே. தமிழக அரசு தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ள பொது மாறுதல் கலந்தாய்வினை.
தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் இன்று மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் மாவட்ட தலைநகரங்களில் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் செல்வராஜ் தலைமையில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இதில் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஆண்டனி சார்லஸ், ஆனந்தி, மாவட்ட செயலாளர் கலை உடையார், பொதுச் செயலாளர் மயில், மாவட்ட பொருளாளர் ஜெய்சிலி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் தொடக்க கல்வித்துறையில் கண் துடைப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வி ஆண்டுக்கான பொது மாறுதல் கலந்தாய்வை அறிவித்துவிட்டு மாநிலம் முழுவதும் நிர்வாக மாறுதல் என்ற பெயரில் விதிகளுக்கு புறம்பாக சட்டவிரோதமாக மாறுதல் ஆணைகளை நாள்தோறும் வழங்கி வரும் தொடக்க கல்வித்துறையை கண்டித்தும், மாநிலம் முழுவதும் தொடக்க கல்வித்துறையில் முறைகேடாக வழங்கப்பட்டுள்ள நிர்வாக மாறுதல் ஆணைகளை உடனடியாக ரத்து செய்ய வலியுறுத்தியும், மாநிலம் முழுவதும் பள்ளி கல்வித்துறையில் முறைகேடாக வழங்கப்பட்டுள்ள நிர்வாக மாறுதல் ஆணைகளின் மீது விசாரணை மேற்கொண்டு தவறிழைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியும், தொடக்க கல்வித்துறையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வி ஆண்டுக்கான ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வில் பதவி உயர்வு கலந்தாய்வு அறிவிக்கப்படாததால் உபரி ஆசிரியர்கள், மலைச்சுழற்சி ஒன்றியங்களில் பணியாற்றும் ஆசிரியர் உள்ளிட்டோருக்கு ஏற்பட்டுள்ள கடும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டின் கல்வி நலன் கருதி ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற வழக்கை விரைந்து முடிவுக்கு கொண்டு வந்து பதவி உயர்வுடன் கூடிய ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வை நடத்திடு, அதுவரை தொடக்க கல்வித்துறையில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டு கல்வியாண்டுக்கான ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வை நிறுத்திட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டில் தொடக்க கல்வித்துறையில் பணி ஓய்வு பெறும் இடைநிலை ஆசிரியருக்கு விதிகளின்படி பணி நீட்டிப்பு வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினர் கோஷங்களை எழுப்பினர்.
துறையில் ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வு நேற்று முதல் தொடங்கி மாநிலம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுமாறுதல் கலந்தாய்விற்கான தொடக்க கல்வி இயக்குநரின் செயல்முறை ஆணை வெளியிடப்பட்ட நாள் முதல் அதற்கு முன்பிருந்தும் கூட மாநிலம் முழுவதும் தொடக்க கல்வித்துறையில் கலந்தாய்விற்கு முன்பாகவே நிர்வாக மாறுதல் என்கிற பெயரில் பல்வேறு மாவட்டங்களில் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களுக்கு முறைகேடாக சட்டவிரோதமாக மாறுதல் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இதனால் பொது மாறுதல் கலந்தாய்வு என்பது ஒரு கண்துடைப்பு கலந்தாய்வாக மாறியிருக்கிறது. எனவே பொது மாறுதல் கலந்தாய்வின் மூலமாக பணியில் மூத்த ஆசிரியர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பணியிடமானது தட்டி பறிக்கப்பட்டுள்ளது. இந்த அநீதியை எதிர்த்து இன்றைக்கு மாநிலம் முழுவதும் தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைநகரங்களிலே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், முறைகேடாக மாநிலம் முழுவதும் வழங்கப்பட்டுள்ள பல நூற்றுக்கணக்கான ஆசிரியர் பணி மாறுதல் ஆணைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அப்படி ரத்து செய்யவில்லை என்றால் நாங்கள் கடுமையாக களத்திலே இறங்கி போராடுவோம். அது மட்டுமல்ல, சட்ட ரீதியாகவும் இதை எதிர்த்து போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போன்று தமிழ்நாடு முழுவதும் ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வு என்பது கடந்த மூன்றாண்டுகளுக்கு மேலாக வழங்கப்படவில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்திலே நிலுவையிலே இருக்கிறது. அந்த வழக்கை விரைந்து முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சி செய்து உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பாணையை பெற்று மாநிலம் முழுவதும் தலைமையாசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மேற்பட்ட பள்ளிக்கூடங்களில் தலைமையாசிரியர்கள் இல்லை. தலைமையாசிரியர் என்பவர் ஒரு பள்ளிக்கு, ஒரு மனிதனுக்கு தலை எப்படி முக்கியமோ அதை மாதிரி ஒரு பள்ளியினுடைய தலை போன்றவர் தலைமை ஆசிரியர். தலைமை ஆசிரியரே இல்லாமல் ஒரு பள்ளியினுடைய நிர்வாகம் என்பது நிச்சயமாக சிறப்பாக செயல்பட முடியாது. எனவே தலைமை ஆசிரியர்களை உடனடியாக நியமிப்பதற்கு தமிழ்நாடு அரசு முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சி செய்த பிறகு முயற்சி செய்து தலைமை ஆசிரியர்களை பதவி உயர்வு அளித்த பிறகு தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வை நடத்த வேண்டும். அப்படி நடத்துகிற போதுதான் அது நியாயமான, நேர்மையான, எல்லோருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு பொதுமாறுதல் கலந்தாய்வாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். அதே போன்று இன்னும் ஒரே ஒரு விஷயம், தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் எப்போதுமே வழக்கமாக ஒரு கல்வியாண்டினுடைய இடையில் பணி ஓய்வு பெறுகிற ஒரு ஆசிரியருக்கு மாணவர்களுடைய கல்வி நலனுக்காக அந்த கல்வியாண்டினுடைய இறுதி வரை பணி மறு நிர்ணயம் நியமனம் என்பது தரப்படும், பணி நீட்டிப்பு என்பது தரப்படும். அந்த பணி நீட்டிப்பு என்பது இந்த கல்வியாண்டிலிருந்து தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது. இது உண்மையிலேயே தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இந்த கல்வியாண்டில் பணியில் இடையில் பணி ஓய்வு பெறுகிற அனைத்து இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பணி நீட்டிப்பு ஆணை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நாங்கள் முன்வைக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறையில், தொடக்க கல்வித்துறையில் ஆசிரியர் பொது மாறுதலில் எப்படிப்பட்ட முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்கிற கோரிக்கையை இதன் மூலமாக எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக முன்வைக்கிறோம். சா மயில், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.